வணக்கம் நேயர்களே. பராசக்தி திரைப்படம். பராசக்தி அப்படிங்கிற பேரை பார்த்த உடனே நிச்சயமாக இது பிளாக் அண்ட் ஒயிட் படமாக இருக்கும். பொதுவாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் படம் இந்த காலகட்டத்துக்கு வந்தால் அது பெரிய அளவில் ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் நமக்குள்ளே இருந்ததுங்க. ஏன்னா அந்த இந்தியன், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இருவர், அதே மாதிரி RRR, இந்த மாதிரி படங்கள் பழைய கதை களத்தை கொண்ட படங்கள் நல்ல வெற்றி அடைஞ்சிது. அந்த வரிசையில் இந்த படம் நிச்சயமாக ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் கதையெல்லாம் இருக்கும் அப்படின்னு தான் போகணும். ஆனால் டோட்டல் கலர் படம் தாங்க இது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. படத்தை இயக்குனது சுதா கொங்கரா. இவங்க ஏற்கனவே சூரரை போற்றுன்னு சூர்யா வச்சு படம் எடுத்திருந்தாங்க. அது ஒரு இளைஞனின் ஏக்கம் அந்த படத்தில் எப்படி வெற்றி அடையுது அப்படிங்கிறது, ஏழைகளை விமானத்தில் பறக்க விட்ட கதை. அவங்க தான் அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. GV Prakash இசையமைச்சிருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவருக்கு இது 100வது படம். நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிடுவோம். அதே நேரத்தில் இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின் இவங்க எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பழைய வரலாறை கொண்டு வரும்போது அதில் புதுசாக நம்ம எதையும் திணிக்க முடியாது. நடிப்பில் அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி உடை, முக பாவனை, ஹேர் கட்டிங்கு இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக கவனிக்கும் வகையில் இருக்குது. சிவகார்த்திகேயன் செழியனாக வராரு. பேரை பார்த்தீங்களா, செழியன். அவரோட ஹேர் ஸ்டைலு, ட்ரெஸ்ஸு, பெல்ட்டு போடாமல் இன் பண்ணியிருக்கிற அந்த ஸ்டைலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, கவனிக்கும் வகையில் அருமையாக இருக்குது. அதே நேரத்தில் ரவி மோகன் வில்லனாக வராரு. அவர் பேர் திருநாடன். அவரோட ஹேர் ஸ்டைல் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ பழைய படத்தில் இந்த ஜெமினி கணேசன் இவங்களோட ஹேர் ஸ்டைலை நினைவுபடுத்துது. ஆனால் முகம் வில்லத்தனமான முகம். எத்தனையோ படம் ஹீரோவாக நடித்த அவர் இதில் வில்லனாக நடித்து செமையாக பண்ணியிருக்கிறாரு. அதர்வா சின்னத்துறையாக வராரு, சிவகார்த்திகேயனுக்கு தம்பியா. ஸ்ரீலீலா செமையாக பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தமிழ் இல்லைனாலும் அவங்களோட உச்சரிப்பு நல்ல அருமையாக செட் ஆகுது. அதே நேரத்தில் சேத்தன் அண்ணாதுரையாக வராரு. அருமையான ஒரு அவரோட வாழ்நாள் சினிமா வாழ்க்கையில் இந்த படம் அவருக்கு ஒரு மைல்கல்லுன்னு சொல்லலாம். ஒரு 3 காட்சிகள் தான் வந்தாலும் ரொம்ப சிறப்பாக அண்ணாதுரையாகவே வந்திருக்கிறாரு. கதை சுருக்கம் வந்து 1965 தொடங்குது. மும்மொழி கொள்கைக்காக போராட்டம் நடக்குது. இந்திய திணிக்கிறாங்க இந்திய அரசாங்கம். அதை எதிர்த்து ஒரு மாணவர் படை போராடுது. அந்த மாணவர் படை தான் புறநானூற்று படை. அந்த புறநானூறு படை அனைத்து மாநிலங்கள்லையும் இருக்குது. எங்கெல்லாம் இந்தி திணிப்பு இருக்கோ அத்தனை மாநிலத்துலேயும் இந்த புறநானூற்று படை இருக்குது. கேரளா, தெலுங்கு, ஆந்திரா, பஞ்சாப்பு, அனைத்து மாநிலங்கள்லையும் இந்தியை திணிக்கக்கூடிய மாநிலத்திலலாம் இவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த இந்திக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாங்க. இதில் வந்து 3 குடும்பங்களோட பின்னணி தான் கதைக்களம். அண்ணன், தம்பி, பாட்டி, இவங்க வந்து ஒரு தமிழ் குடும்பம். அதே நேரத்தில் அவங்க தான் சிவகார்த்திகேயன், அதர்வா, அவங்க பாட்டி இருக்காங்க. அடுத்து ஒரு தெலுங்கு குடும்பம். எம்பி ஆனந்த் வந்து எம்பியாக இருக்கார். அவரோட பொண்ணு தான் ஸ்ரீலீலா ஹீரோயின். அதே நேரத்தில் ஒரு பாட்டி இருக்காங்க. இந்த 2 குடும்பமும் எதிர்த்து எதிர்த்த வீடு. இவங்க 2 பேருக்குள்ள காதல் மலருது. ஒரு பக்கம் இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் ஒரு பக்கம் போனாலும் கதைக்களம் காதல் காட்சிகள் பாடல்களோட அப்படியே நகருது இந்த 2 குடும்பத்தால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்லன் ரவிமோகன் வந்து இதில் வில்லனாக இருந்தாலும் அவரோட குடும்பம் வந்து தமிழ் வடமாநில, ஒரு தமிழ் அப்பா வடமாநிலத்து அம்மா, இவங்க 2 பேரும் சேர்ந்து பிறந்தவர் அவர். இதனால் அவருக்கு என்னெல்லாம் இடையூறு வருது, எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்கங்கிற இது ரொம்ப தெளிவாக இல்லைனாலும் சுருக்கமாக காட்டியிருக்கிறாங்க. முக்கியமான அந்த படத்தில் கதை வசனங்கள்னு பார்த்தா ஸ்ரீலீலா ஒரு இடத்துல சொல்லுவாங்க, டேய் நான் பிறந்தது தமிழ்நாடு, ஆனால் இங்கே வந்து தெலுங்கை திணிச்சாலும் நான் எதுக்க தான்டா செய்வேன், ஏன்னா இந்த அந்தந்த மண்ணுக்குரிய மொழிக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்க பேசக்கூடிய அந்த வசனம் ரொம்ப அருமையாக இருக்குது. தமிழ் தீ பரவட்டும் அப்படிங்கிற வசனம் அப்படியே நமக்கெல்லாம் மீசையை முறுக்க சொல்லுது. ஒரு சேனை கூட்டம் வருகுது அப்படிங்கிற சிவகார்த்திகேயன் பேசக்கூடிய வருஷமும் நம்ம அந்த வசனமும் நமக்குள்ள ஒரு வேகத்தை கொடுக்குதுங்க. இப்படி வரலாற்றை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பொள்ளாச்சியில் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடிய மாணவர்கள் மக்கள்னு ஏராளமான வேற துப்பாக்கி சூடு நடத்தி கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கதையை தான் அந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. கடைசியில் அதில் இறந்த அத்தனை பேரையும் அவங்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செலுத்தும் வகையில் புகைப்படத்தோடு காட்டுறாங்க. அதாவது கணக்கில் வந்தது ஒரு சிலர் தான், ஆனால் ஏராளமான பேர் உயிரை கொடுத்து இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்தி திணிப்பை எதிர்த்து வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்கங்கிற ஒரு வரலாற்று படம் தான் இந்த படம். திரையரங்கத்துக்கு போய் பார்க்கலாம்.